தேர்தலில் போட்டியிட சின்னம் கோரி நவம்பர் ஆறாம் தேதி தேர்தல் ஆணையத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விண்ணப்பம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்போம். மணிகண்டன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் நீங்க.
வணக்கம். சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தமிழக வெற்றிக் கழகம் துவங்கி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நவம்பர் ஆறாம் தேதி தேர்தல் ஆணையத்துல சின்னம் கேட்டு விண்ணப்பம் சமர்ப்பிக்க உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கிறது. பொதுவாக சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய புதிய கட்சிகள் பொது சின்னங்கள்ல ஏதேனும் ஒன்றை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாக அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பம் பெற்று அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சின்னத்தை தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு ஒதுக்கும். அந்த அளவுல இளைஞர்கள் மற்றும் மகளிரை கவரும் வகையில சின்னங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஐந்து சின்னங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஆட்டோ மற்றும் விசில் உள்ளிட்ட சின்னங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் ஆறாம் தேதியில டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்துல விண்ணப்பங்களை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க உள்ளனர். இந்த நவம்பர் ஆறாம் தேதி இந்த விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதற்காக கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் டெல்லி பயணம் செய்யப்பட இருக்கிறார் என்பதும் கூடுதல் தகவலாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன். தேர்தலில் போட்டியிட சின்னம் கோரி நவம்பர் ஆறாம் தேதி தேர்தல் ஆணையத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விண்ணப்பம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்போம். மணிகண்டன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் நீங்க.
வணக்கம். சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தமிழக வெற்றிக் கழகம் துவங்கி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நவம்பர் ஆறாம் தேதி தேர்தல் ஆணையத்துல சின்னம் கேட்டு விண்ணப்பம் சமர்ப்பிக்க உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தகவல் தெரிவித்திருக்கிறது. பொதுவாக சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய புதிய கட்சிகள் பொது சின்னங்கள்ல ஏதேனும் ஒன்றை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாக அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் விண்ணப்பம் பெற்று அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சின்னத்தை தேர்தல் ஆணையம் அவர்களுக்கு ஒதுக்கும். அந்த அளவுல இளைஞர்கள் மற்றும் மகளிரை கவரும் வகையில சின்னங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. ஐந்து சின்னங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஆட்டோ மற்றும் விசில் உள்ளிட்ட சின்னங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் ஆறாம் தேதியில டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்துல விண்ணப்பங்களை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க உள்ளனர். இந்த நவம்பர் ஆறாம் தேதி இந்த விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதற்காக கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் டெல்லி பயணம் செய்யப்பட இருக்கிறார் என்பதும் கூடுதல் தகவலாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.